கர்ணன் உடம்பெல்லாம் நடுங்கி நிக்கிறா இப்ப துரோணாச்சாரியர் சொன்னார் உன் கோத்திரம் என்ன உன் குளம் என்ன அம்மா யாரு அப்பா யாரு அப்பம் பேரு தெரியாத அனாத கர்ணன் கூனி குறுக்கி அழுது தலை குடிஞ்சு நிக்கிறான் எந்திரிச்சான் துரியோதனன் எந்திரிச்சான் துரோணாச்சாரியாரே என்ன கேட்டீர் கர்ணனை பார்த்து அம்மா தெரியாதவன் அப்பா தெரியாதவன் குலம் தெரியாதவன் கோத்திரம் தெரியாதவன் ஜாதி தெரியாதவன் பேசுறிய நீ எல்லாம் ஒரு குருவா யாரு எல்லாம் ஜாதி பார்க்க கூடாது தெரியுமா கற்றவருக்கும் நான் ஒரு கலெக்டர் படிச்சு கலெக்டர் ஆயிட்டா அவர் கலெக்டர் அத விட்டுட்டு சார் என்ன ஜாதி நீங்க கேப்பியாடா நீ நான் கேட்கல துரியோதனன் கேக்குறான் கற்றவருக்கும் படிச்சவன்ட்ட ஜாதி கேட்க கூடாது நலம் நிறைந்த கண்ணி இருக்கும் ஒரு பொண்ணு ஒரு துறையில சாதிக்கிறாளா சந்தோஷப்படுறா சுமதி ஸ்ரீ ஊரெல்லாம் போய் சொற்பொழிவு பண்றா நாடெல்லாம் போய் சொற்பொழிவு பண்றா அந்த பொண்ணு அம்மா அப்பா ஆதரவு இல்லாம அனாதைய வளர்ந்த பொண்ணு இவ்வளவு தூரம் சொற்பொழிவு துறையில சாதிச்சிருக்கான்னு சந்தோஷப்படுறா அதை விட்டுட்டு நீங்க என்ன ஜாதி கேப்பியாடா நீ நான் கேட்கல துரியோதனன் கேட்கிறான் வன்மை கை உற்றவருக்கும் ஊர்

நடக்குது நம்ம நாட்டில் மகாபாரத சொல்லுச்சு உயர்ந்த வீரராகி நிக்கிறான் பாரு ஒருத்த அவனை வீரனா பாரு ஜாதியா பார்க்காது வாழ் உடை கொற்றவருக்கும் அரசாட்சி பண்றான் பாரு மன்னன் அவங்கிட்ட எல்லாம் ஜாதி நீ பார்க்கவே கூடாது ஆட்சியில இருக்கிறவர் யார் தெரியுமா நம்பாலதான் பேசாதடா பேசுவியா துரியோதனன் கேட்கிறான் உண்மையான கோதின் ஞான சரிதரா மற்றவருக்கும் கவனிங்க கற்றவருக்கும் நலம் நிறைந்த கண்ணியருக்கும் வன்மை கை உற்றவருக்கும் வீரராகி உயர்ந்தவருக்கும் வாழ் கொற்றவருக்கும் உண்மை கோதின் ஞான சரிதரா மற்றவருக்கும் சாதி ஒன்று நன்மை தீமை இல்லை எல்லாம் ஒரு ஜாதிடா ஒரு ஜாதி கர்ணனை பார்த்து என்ன ஜாதி நீ கேட்கிற நீ எல்லாம் ஒரு குருவான் துரியோதனன் கர்ணன் அப்படி கலங்கி போய் நின்னாம் பாருங்க அப்படி ஒரு சந்தோஷம் நண்பன் பேசுறான் நமக்காக அதான் சார் அன்பு அவன் கெட்டவன் தான் அதுல மாற்று கருத்தே இல்லை உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய அவமானத்தை சந்திக்கும் போது உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பெரிய தலைக்குடிவை சந்திக்கும் போது செய்யாத தப்புக்கு தலை குடிஞ்சு நிற்கும் போது என் நண்பன் அப்படி பண்ணிருக்க மாட்டான் என் தோழி அப்படி பண்ணிருக்க மாட்டான்னு சொல்ற ஒரு நட்பு சம்பாதிச்சிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிட்டீங்க ஊரே சொல்லட்டும் சார் ஃப்ளாஷ் வரட்டும் இவர் செய்த குற்றம் அப்படின்னு யார் யாரை பற்றி தான் என் நண்பன் துரியோதனன் சொன்னான் சொன்னான் யாருக்கிட்ட ஜாதி கேட்குற அடுத்து ஏண்டா துரியோதனனுக்கும் அர்ஜுனனுக்கும் வில்வித்தையில் தானே நீ போட்டி வச்ச அப்புறம் என்ன நீ இங்கே கர்ணனுக்கு அம்மாவை என்னால் தர முடியாது நீ கேட்டீங்களா அம்மா யாருன்னு அந்த அம்மாவை என்னால தர முடியாது அப்பன் பேரு தெரியாதவன் சொன்னியே அந்த அப்பனையும் என்னால தர முடியாது ஆனா நீ சொன்னியடா அவன் அரசன் நீ யாருன்னு அதை என்னால தர முடியும் அங்க தேசத்துக்கு கர்ணனை நான் அரசனாக்குகிறேன் இந்த நிமிடம் முதல் அங்க தேசத்தின் அரசன் கர்ணன் அறிவிச்சான் அரசனா இருந்தா தான் இந்த போட்டியில கலந்துக்கணும்னு சொன்னீங்களே அங்க தேசத்தின் அரசன் கர்ணன் அறிவிச்சான் யாருக்கு சார் வரும் மனசு யாருக்கு வரும் மனசு இதெல்லாம் ஏன் நமக்கு சொன்னாங்க தெரியுமா ஹே கெட்டவனே அவள நல்லவனா இருந்தானே பார் நீ நல்லவனாயிரு